ஹலோ காய்ஸ், நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சுங்க. சாஞ்சனாவை எலிமினேஷன் காப்பாத்திட்டாங்க. என்னோட சூறாவளி அக்கா வர்ஷினியை எலிமினேஷன் பண்ணிட்டாங்க. இதான் எனக்கு கிடைச்ச ஒரு இன்ஃபர்மேஷன் காய்ஸ். இது மாதிரி பாத்தீங்கன்னா வேற இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. சாஞ்சனாவையும் தர்ஷிகாவும் தூக்குற மாதிரி, அதுக்கப்புறம் ரயனை தூக்குற மாதிரி எல்லாம் கிடைச்சது. பாத்தீங்கன்னா அது கிடையாது. இப்போ பாத்தீங்கன்னா அதுதான் Varshini அக்காவை தூக்கிட்டாங்க. சரிங்களா? Sanchana ஏன் தூக்கல அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் பாத்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, Sanchana இப்போ நல்லா கண்டென்ட் வராங்க. அவங்க தப்பா ஆடினாலும் விறுவிறுப்பா இருக்கான். அவங்க Soundarya பற்றி நல்லா வாய்க்கு வந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்கல்ல, அதனால நல்லா விறுவிறுப்பா போதான். தர்ஷிகா சிவாவை பார்த்து சாப்பாட்டுல உப்பு போட்டு தான் சாப்பிட்றீங்களா, நான் வேணா என்னோட உப்பு குடிட்டுமா, இந்த மாதிரி சூப்பரா பேசுனதால சாஞ்சனாவும் தர்ஷிகாவும் சேவ்டு. இவங்க இன்னும் பல நாட்கள் வருவார்கள். Varshini அக்கா பெருசா எதுவும் கேட்கல, பெருசா எந்த கேமும் இல்லை, அமைதியா இருக்காங்க. அதனால Varshini வந்து எவிக்டட் அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. எனக்கு என்னன்னா, எதுக்கு ரயனை எவிக்ட் பண்ணல? ரயனை எவிக்ட் பண்ணிக்கலாம்ல. ரயனை எவிக்ஷன் பண்ணாம போன தடவை வந்து ரியா எவிக்ட் பண்ணீங்க. இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வைல்ட் கார்டு என்ட்ரிஸா எவிக்ட் பண்ற மாதிரி தெரியுது. ரயனை எவிக்ட் பண்ணிருக்கலாம். எதுக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஓட்டுல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சாச்சனாக்கும் தர்ஷிகாக்கும் ஓட்டு ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருந்திருக்கும் கண்டிப்பா. வர்ஷினிக்கு ஏன் வந்து அவங்களுக்கு வந்து ஏன் இந்த அநீதி நிகழ்த்தி உள்ளீர்கள் என்னோட சூறாவளி அக்காக்குன்னு தெரியல. வர்ஷினிய எவிக்ஷன் பண்ணிட்டீங்களே, அவங்க சேவ் ஆயிருப்பீங்க பார்த்தா, ஆஹா இன்னைக்கு தாங்க நல்லா பேசினாங்க, இந்த மாதிரி ஏன் இப்படி இருக்கீங்க அப்படிலாம் பண்ணாதீங்கன்னு கொஞ்சம் அப்புறம் பாஞ்சாங்க அவங்க. அருணை பத்தி ஏதாவது யோசிச்சிங்களா? அருண் கேட்டது பிரிச்சுட்டீங்களே நீங்க, அழுதுட்டே போவாங்க அவங்க. Varshini அக்காவை இப்படி பண்ணிட்டீங்களே புதுசா வந்த வைல்ட் கார்டு என்ட்ரியில. நீங்க கண்டிப்பா யோசிச்சிருக்கணும். Vijay Sethupathi சார் என்ன உங்க பொண்ணை காப்பாத்திட்டீங்களா? 5 ஸ்டார் சாக்லேட் கேட்டதுக்காக இன்னைக்கு 5 ஸ்டார் டாஸ்க்கே வச்சுட்டீங்க. இப்போ வந்து பாருங்க, ஜாம் பாட்டிலாம் அனுப்ப போறீங்க போல இருக்கு. நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரியல. Varshini அனுப்பிச்சிட்டீங்களே, Varshini அனுப்பிச்சிட்டீங்களே. எனக்கு இது மாதிரி வந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப தப்பான இன்ஃபர்மேஷன் காய்ஸ், எவன் கொடுத்தான்னு தெரியல. ஸோ பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்க இந்த இன்ஃபர்மேஷன் அது கரெக்டான இன்ஃபர்மேஷனா இருக்கணும். Varshini is not in there, அவங்கள தான் எவிக் செய்யப்பட்டுள்ளார்கள். ஓகே, ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரயன் பெருசா என்ன ஆடுற மாதிரி தெரியல. ரயனை தூக்க விட்டாங்க, சிவாவையும் தூக்கிருக்கலாம், தூக்காம விட்டாங்க. ஓட்டு கண்டிப்பா பாத்தீங்கன்னா தர்ஷிகாவுக்கும் சாஞ்சனாக்கும் ஓட்டு பெருசா வந்திருக்காது. அப்போ மக்களோட ஓட்டை நீங்க பெருசா மதிக்கல, சரிங்களா? நீங்க உங்க ஃபீல்டு, உங்க டீம் ஒர்க்கு, நீங்க உங்களோட டீமோ இந்த டைரக்டர் அவங்க என்ன சொல்றாங்க, யார் உள்ள இருந்தா கேம் நல்லா விருப்பா இருக்கும், மக்கள் நல்லா பார்ப்பாங்க, அதுலதான் நீங்க கவனமா இருக்கீங்க. Sanchana இவ்வளவு தப்பா பேசியிருக்காங்களே, நீங்க Soundarya பார்த்து நீ பேசாம பாய்சன் குடிச்சிருக்கலாம், வயித்தெரிச்சல் குடிக்கிறீங்க, ரொம்ப ஃபேக்கா இருக்கீங்க, இப்போ ரோஸ்ட் பண்றீங்களா, அது பாருங்க கேட்கப்படும், அதெல்லாம் நீங்க சொல்றீங்களே. Sanchana இவ்வளவு நெகட்டிவான கேம் ஆடிட்டு இருக்கீங்க, நீங்க எப்படி இன்னும் உள்ள இருக்கீங்க தான் தெரியல. ஓகே, பட் Varshini வந்து அவங்க வெளியில போறதுனால என்ன பெரிய தாக்கம் இருக்குமா பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீம்ல கிடையாது, சரிங்களா? அவங்க பெரிய சப்போர்ட் கிடையாது. ஸோ அவங்க வெளியில போனாலும் தாக்கம் இருக்காது, அவங்களுக்கு தான் அந்த ப்ராப்ளம். Sanchana இருக்கிறதுனால ஏதாவது குழப்பம் தான் உண்டாகும். பட் அவங்க ரொம்ப நெகட்டிவான கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ ஏன் வந்து இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரியல, இந்த கேம் என்ன லாஜிக்ல போயிட்டு இருக்குன்னு தெரியல. எங்க எல்லாருக்கும் வந்து Sanchana தான் வெளியில போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு மக்களுக்கு, சரிங்களா? பொதுமக்களுக்கு எல்லாருக்கும். ஸோ பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்படி இருக்கிற அடிப்படையிலேயே எப்படி Sanchana சேவ் பட்டிருக்காங்க அப்படின்றதுதான் இப்போ மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து Bigg Boss team and Vijay Sethupathi sir யாரா இருக்கிறாங்களா அப்படின்றது தெரியல. Sanchana இருந்தா இன்னும் Soundarya க்கும் சாஞ்சனாக்கும் சண்டை வரும், Soundarya அழுவாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐடியால போயிட்டு இருக்கா. அதனால அப்போ நாங்களே எதுக்கு ஓட்டு போடுறோம் பிக் பாஸ் சொல்லுங்க பிக் பாஸ், மக்கள் நாங்களாம் ஓட்டு போடுறோமே, அந்த ஓட்டெல்லாம் நீங்க கன்சிடர் பண்ண மாட்டீங்களா? யார் நல்லா ப்ளே பண்றாங்க அப்படின்னு நீங்களா ஏதாவது போட்டுப்பீங்களா? What is this? So நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதுக்கப்புறம் என்னத்த சொல்ல நான், Sanchana எவிக்ஷன் ஆகலை, தர்ஷிகாவும் எவிக்ஷன் ஆகலை, Varshini எவிக்ஷன் ஆயிட்டாங்க. ஓகே, ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்க அப்டேட். ஸோ ப்ரோமோ 2 வந்தால் நான் பார்த்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்தது லைவ் பார்த்து வேறு ஏதாவது அப்டேட்ஸ் வந்தால் நான் உங்களுக்கு அதை அப்டேட் பண்ணுறேன். ஸோ யாரெல்லாம் வந்து கோபமாக இருக்கீங்க, யாருக்கெல்லாம் வந்து ஹாப்பியாக இல்லை இந்த டிசிஷனில் அப்படி கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் Sanchana வெளியே போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் அவங்களுக்கு கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. என்னோட சேனல் RajaHariVenkat, அது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend Raja Hari Venkat.